Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக பொங்கல் பண்டிகை அப்படின்னா நிறைய திரைப்படங்கள் வரும். திரைப்படங்கள் வந்து மற்ற திருவிழாக்களை விட அதிகமாக வெளியாவது பொங்கலுக்கு தான். வெரைட்டி ஆஃப் மூவிஸ் ரிலீஸ் ஆகும். ஜனங்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்குக்கு வெவ்வேறு படங்கள் பார்க்குற ஒரு திருப்தி கிடைக்கும். பல இடங்களுக்கு போவாங்க, பல ஊர்களுக்கு போவாங்க. போகிற இடத்துல இடங்களை பார்ப்பாங்க, படங்களையும் பார்ப்பாங்க. இது வந்து வழக்கமாக அப்படி தான் இருந்தது. அண்மை ஆண்டுகளாக ஒரு 10 ஆண்டுகளாக பார்த்திங்கன்னா இந்த படங்கள் வெளியாகிற எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சு. அது நம்ம பலமுறை பேசியிருக்கோம். இந்த பொங்கலுக்கு வந்து 2 படங்கள் ரிலீஸ் ஆக காத்திருந்ததுன்னா, ஒன்று ஜனநாயகன், இன்னொன்று பராசக்தி. ஜனநாயகனுடைய கதை உங்களுக்கு தெரியும். சென்சார் பிரச்சனை காரணமாக அது ரிலீஸ் ஆகலை. இந்த மாதம் ரிலீஸ் ஆகாது, அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறது வருகிற 19ஆம் தேதி தெரியும். இன்னொரு படம் பராசக்தி, அது ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த ஒரே படம் தான் வந்து பொங்கலுக்கு நம்போது வந்து நிறைய விடுமுறை நாட்கள் இருக்குது. ஆனால் இந்த ஒரு படம் மட்டுமே வந்து அவ்வளோ நாளும் வந்து ஓடுறதுங்கிறது ரசிகர்களுக்கே வந்து திகட்டி போயிடும். எத்தனை மாட்டி பார்ப்பாங்க பராசக்தி? ஏன்னா வந்து அந்த படம் ஒரு ரிப்பீட் மோடில் பார்க்குற படமாக இல்லை. அதனுடைய விளைவு என்னென்னா, இந்த இடைவெளியை பயன்படுத்தி நம்ம ரிலீஸ் ஆகாமல் இருக்கிற ஒரு படத்தை வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கார்த்தி நடிப்பில் ஞானவேல் ராஜா தயாரிச்சிருக்கிற அந்த Vaa Vaathiyar அந்த படத்தை வந்து இந்த பொங்கலுக்கு வந்து திடீர்னு ரிலீஸ் பண்ணுற முடிவுக்கு வந்தாங்க. 2 நாட்களில் முடிவு பண்ணி அந்த படத்துக்கு இருந்த சிக்கல்கள், பண சிக்கல் தான், அந்த சிக்கலை எல்லாம் தீர்த்து சூர்யாவும் கார்த்தியும் வந்து இணைந்து இந்த படத்தை பொங்கலுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்மளும் படத்தை பார்த்துட்டோம். நலன் குமாரசாமி இயக்கத்தில் கார்த்தி, கிருத்தி ஷெட்டி, சத்யராஜ், ராஜ்கிரண், அப்புறம் ஆனந்தராஜ், இப்படி நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, இது ஒரு ஸ்பிளிட் பர்சனாலிட்டி பற்றிய ஒரு கதை. ஒரு பையன், அதாவது ஒரு குழந்தை பிறக்குது. எம்ஜிஆர் இறக்கிற அந்த நேரத்தில் எம்ஜிஆரின் தீவிரமான ஒரு பக்தர், அப்படி தான் சொல்லணும் அவரை, அந்த தீவிரமான பக்தரான ராஜ்கிரண் வீட்டில் வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அதுதான் கார்த்தி. அந்த குழந்தை வந்து எம்ஜிஆர் இறந்த அந்த நேரத்தில் பிறந்ததால் எம்ஜிஆரோட ஒரு அவதாரமாக வந்து அவங்க பார்க்குறாங்க. எம்ஜிஆரே மறுபிறப்பு எடுத்ததாக அவங்க நினச்சி வளர்க்குறாங்க. நேர்மையான பையனாக அவன் வருவான் அப்படின்ற நினைப்பில் வளர்க்குறாங்க. ஆனால் அவன் வளர்ந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராகி அப்படியே வந்து என்ன நினைப்பில் வளர்த்தாங்களோ அதற்கு எதிர்மாறாக போயிடுது. அவன் லஞ்சத்திலும் ஊழல்லையும் வந்து திளைக்கிறான். உள்ளே வெளியே பார்த்திபன் ரேஞ்சுக்கு வந்து லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிடுறான்.
ஒரு கட்டத்தில் வந்து அவனுக்குள்ள மாற்றம் நிகழ்ந்து அவனுக்குள் எம்ஜிஆர் வருகிறார். அவன் ஒரே நேரத்தில் எம்ஜிஆர், அதாவது இரவில் எம்ஜிஆராகவும் பகலில் ராம் அப்படிங்கிற போலீஸாகவும் இருக்கா. அந்த எம்ஜிஆராக மாறும்போது அநியாயங்களை தட்டி கேட்குறான். இந்த நாட்டில் நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பண முதலை, ஒரு தொழிலதிபர், அவரை வந்து வீழ்த்துறதுக்கான எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அது கடைசியில் வந்து எப்படி அந்த பண முதலையை வீழ்த்துறா, இவன் எப்படி எம்ஜிஆர் அப்புறம் இந்த போலீஸ் அப்படிங்கிற அந்த உண்மை வந்து தெரியுது, அது எப்படி வந்து அதை ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இறுதி. பொதுவாக அந்த கதையை சொல்லக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் இது ஒரு பெரிய கதையை ஒன்றும் இல்லை, அதனால் அதில் சொல்லாமல் மறைக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. ஒரு படமாக இதை எப்படி, இந்த கதையை எப்படி கார்த்தி ஒத்துக்கிட்டாரு, அல்லது இவங்களுக்கெல்லாம் கதை தேர்வுங்கிற அந்த ஒரு நாலேஜ் இருக்கா, இந்த கேள்வியெல்லாம் வந்து இந்த படத்தை பார்க்கும்போது வந்து எழுது. இந்த படத்தை எதுக்குடா பொங்கலுக்கு விட்டீங்க, இதுக்கு இந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாமே அப்படின்னு ஒரு பழமொழி அடிக்கடி சொல்கிறாங்களே, அப்படி இருந்திருக்கலாமே, இது தேவையில்லாத செலவு தானப்பா. நீ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கட்டின அந்த தொகை இருக்க, அதை கூட வந்து உங்களால் அதிலேருந்து எடுக்க முடியாதே அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் அந்த படத்தை பார்த்து முடிக்கும்போது எழுந்தது. பல காட்சிகள் வந்து ஏன், எதுக்கு, என்ன அப்படிங்கிற ஒரு காரணமே இல்லாமல் போது பல இடங்களில் வந்து ஒவ்வொரு ஒரு காட்சிக்கும் இன்னொரு காட்சிக்கு வந்து தொடர்பு இல்லாமல் இருக்குது. அந்த எம்ஜிஆராக மாறி அவர் வந்து எல்லாரையும் அடிக்கிறாரு, பெரிய எவ்வளோ பேர் இருந்தாலும் வந்து அடித்து துவம்சம் பண்ணுறாரு. ஒரு பெரிய என்ன கொலகார படையே வந்து இறங்குது, அவங்கள ஒரே ராத்திரியில் மொத்த பேர் அடித்து முடிச்சிடுறாரு. ஆனால் போலீஸுக்கு மட்டும் அவர் யாருன்னு அடையாளம் தெரிய மாட்டேங்குது, கூட இருக்கிறவங்களுக்கும் அடையாளம் தெரிய மாட்டேங்குது. இது என்ன கதை அப்படின்னே தெரில. அந்த அன்னியன்லேயாவது வந்து அம்பி வேறு ரெமோ வேறு அப்படிங்கிறத வந்து நம்மால் எளிதில் நம்மால் புரிஞ்சிக்க முடியுது. இதில் அப்படி கூட புரிஞ்சிக்க முடியல. இன்னொன்று, கார்த்தியோட தோற்றம் வந்து ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அவர் ஹேண்ட்ஸம்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப அவரை ஒரு மாதிரி அவருடைய முகத்தையே வந்து பார்க்க சகிக்கலை. ரொம்ப ஹேண்ட்ஸமான பையன் தான், அதெல்லாம் யாரும் இல்லைன்னு சொல்ல. பட் இந்த படத்தை ஏன் இப்படி பண்ணாங்க, இந்த படத்தை எதை நம்பி வந்து இந்த மாதிரி ஒரு ரோலை கார்த்தி ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறது புரியல. இந்த ஜப்பான்னு ஒரு படம் பண்ணாங்க, கிட்டத்தட்ட அதுக்கு இதுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. அந்த ரேஞ்சில் தான் இந்த படத்தையும் வந்து அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் சிறப்பாக வந்து கார்த்தி வந்து பண்ணியிருக்கணும். இந்த படத்தில் எனக்கு கார்த்தி நடிப்பும் பிடிக்கல, கார்த்தியோட தோற்றமும் பிடிக்கல, இந்த கதையும் வந்து பிடிக்கல. அதுதான் யதார்த்தம். நம்ம இதில் மறைச்சி பெருசாக வந்து பூசி மெழுகி சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. படத்தில் நடித்த மற்றவர்களில் ராஜ்கிரண் நடிப்பு வழக்கம் போல் அது நிகழ வைக்குது. அதே போல் ஆனந்தராஜ் அவர் எதுக்கு வராரு, அவருடைய ரோல் என்னன்னு அவருக்கே தெரியல.
சத்யராஜ் தான் படத்தில் வில்லன். பரிதாபமாக வந்து கடைசியில் அவருடைய முடிவு வந்து ரொம்ப பரிதாபமாக போயிடுது. அவருக்கு இந்த இவ்வளவு சாதனைகள்லாம் பண்ண பிறகு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் அப்படின்னு நம்மெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் 10ஓடு 11 அடி வாங்குற ஒரு வில்லன் ரோலில் எதுக்கு அவரை போட்டாங்க அப்படின்னு தெரியல. இப்படி நிறைய இருக்குது படத்தில் வந்து டெக்னிக்கலாகவும் ஒன்றும் பெருசாக இல்லை. பாட்டெல்லாம் வந்து உண்மையிலே வச்சு வெளுக்கணும் போல் தோணுது. என்ன ஒரு பாட்டு, அந்த அன்பேவா பாட்டு. அந்த பாட்டை இப்படியாடா சொதப்பி வைப்பீங்க? அந்த சுசீலாம்மா குரலில் அந்த பாட்டு ஆரம்பிக்கும், அவ்வளவு இனிமையாக இருக்குது அந்த ஆரம்பம். அதாவது அந்த அம்மாவோட குரல். இந்த அம்மா குரல் முடிஞ்ச உடனே ஒரு யார் பாடுறாங்கன்னு தெரியாது, ஆனா பெண்ணா அப்படின்னு தெரியாத ஒரு குரலில் ஒரு அந்த பாட்டை வந்து பாடுவாங்க. அவ்வளவு கோபமாகவும் அவ்வளவு ஆத்திரமாகவும் வருது. எதுக்குடா இந்த வேலை பண்ணுறீங்க? உங்களை யார் வந்து இந்த ரீமிக்ஸ் எல்லாம் பண்ண சொல்கிறாங்க? உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எம்எஸ்விங்கிற ஒரு மாபெரும் மேதை, இந்த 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 தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு இயற்கை கொடுத்த கொடை அப்படின்லாம், அப்படிப்பட்ட ஒரு மாமேதையோட கிரியேஷன் அதெல்லாம். அதையெல்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து நீங்கள் ரீமிக்ஸ் பண்ணுவீங்க, கேவலமாக வந்து அதுக்கு நீங்கள் வந்து மியூசிக் பண்ணுவீங்களா? இதையெல்லாம் வந்து பார்த்து சகிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கணும், தலையெழுத்தா அது. நாங்கள் இந்த பாடல்களை எல்லாம் எத்தனை தலைமுறை எத்தனை தலைமுறை வந்து கேட்டு கேட்டு ரசித்து துள்ளி குதித்து விளையாடி இருப்பாங்க. அதையெல்லாம் டோட்டலாக வந்து கெடுத்து குட்டிச்சுவராக்கி வச்சுருக்கீங்களாடா. இதெல்லாம் வந்து ஒரு பாட்டு, இதெல்லாம் ஒரு மியூசிக்கா? அந்த பாடல்களுக்கு இவர்களுடைய தோற்றமெல்லாம் வந்து சகிக்கலை உண்மையாகவே. அதே போல் கேமரா ஒர்க்குக்குன்னு ஒன்றும் பெருசாக வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. இது நிறைய வந்து இருட்டில் தான் ஓடுது படம். மற்ற நடிகர்கள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த படம் வந்து பொங்கலுக்கு வந்து பொங்கலுடைய அந்த மூடுன்னு ஒன்று இருக்குல்ல, எப்பயுமே ஒரு பண்டிகைன்னா அதுக்கு ஒரு மூடு இருக்கும். தீபாவளினா அது ஒரு மூடு. இந்த பொங்கல்னால் அந்த மனநிலையே வந்து அலாதியானது. ரொம்ப மகிழ்வாக இருக்கும், நிறைவாக இருக்கும். நிறைய பேரை ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, இப்படியெல்லாம் நிறைய பேரை பார்த்து சந்தோஷமாக இருக்கிற ஒரு மனநிலை. அந்த சந்தோஷ மனநிலையை கெடுக்கிற மாதிரி தான் வந்து இந்த படம் இருக்குது. இந்த படத்துடைய எந்த காட்சியுமே வந்து நல்லா இருக்குது, ஆஹா பரவாயில்ல, சூப்பராக பண்ணிட்டாங்க, எம்ஜிஆரை வந்து சரியாக பயன்படுத்திட்டாங்க. பாருங்கள், எம்ஜிஆருங்கிறவர் போகிற வர்றவெல்லாம் வந்து எடுத்து பயன்படுத்துகிற அளவுக்கு வந்து மலிவான ஒரு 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 பிம்பம் அல்ல அவர். அவர் வந்து இந்த தமிழ்நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய கௌரவமாக மரியாதையாக பார்க்கப்படுபவர். அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது. அவரை யாரும் ஜெயிலில் தூக்கி போடல. அல்லது அவருக்கு எதிரான மனிதர்கள் அப்படின்னு சொன்னால் கூட ரொம்ப ரொம்ப கம்மி. எதிரிகள் கூட வந்து அவரை பாராட்டிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பம், ஒரு மாமனிதர் எம்ஜிஆர் அவர்கள். அவரை வந்து நாங்கள் மதிக்கிறோம் அல்லது அவருக்கு இன்னும் நாங்கள் புகழ் சேர்க்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து இப்படியெல்லாம் வந்து கேவலப்படுத்தாதீங்க. அரசியலாகட்டும் சினிமாவாகட்டும் எம்ஜிஆரின் தேவை காலத்துக்கும் இருக்கும். அது இந்த தலைமுறையில் இன்னும் 10 தலைமுறை போனால் கூட எம்ஜிஆரை பற்றி பேசுவாங்க, எம்ஜிஆரை பற்றி படம் எடுப்பாங்க, எம்ஜிஆரை வந்து என்னுடைய தலைவர்னு சொல்லிக்கிட்டு அரசியலுக்கு வருவாங்க.
ஆனால் அந்த மாமனிதருடைய பெயரை சரியாக பயன்படுத்துங்க. அவருக்கு மரியாதை சேர்க்கிற அளவுக்கு வந்து அந்த பயன்பாடு இருக்கணுமே தவிர இந்த மாதிரி கேவலப்படுத்தாதீங்க.